பூமியில பிறந்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் மனசுல ஒரு மறக்க முடியாத விஷயம் இருக்கும்.
என்ன மறந்த பொழுதும் நான் ஒன்ன மறக்கவில்லையே. ஏ ராசாத்தி பக்கம் இருந்தா.
உங்கள் சக்தியின் அன்பு வணக்கம். இந்த இடம் மாதவரம் அடுத்த பெருங்காவூர் பஜார் பக்கத்துலேயே 1900 ரேட்டில் Cmda.
கண்ணில் என்ன கார்காலம்.
இந்த இடம் வாங்குகிற எல்லோருக்குமே நல்ல காலங்க. பக்கத்துலேயே பள்ளிவாசல் இருக்குது, சர்ச் இருக்குது, வீடுகள் இருக்குது. வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடம். உடனேவும் வீடு கட்டலாம்.
நானே நானா யாரோ தானா, மெல்ல மெல்ல மாறினேனா.
இடத்த பார்த்தா கண்டிப்பாக மனசு மாறுங்க, வாங்குவீங்க. உங்கள் யூடியூப் பெஸ்ட் லேண்ட் சக்தி பாருங்கள்.